வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோயை, ஃபஸ்ட் ஒன், நைன் சவுண்டல், வேலி மசால் எல்லாமே ஐந்து வருடம் வரையும் வளரக்கூடிய விதைகள். முளைப்பு திறன் நல்லாவே இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த ஆடுகளுக்கு இந்த வாய்க்கான கால்கானன்றாங்க. அது இந்த மாதிரி சூழ்நிலையில தான் வரும். இது மழைக்காலம் எப்படின்னா சகதி அதிகமான அளவில் இருக்கும். இந்த சகதி நேரத்தில் ஆடுகள் வந்து அதிகமான அளவில் மேய்ச்சலுக்கு போகிற ஆடுகளுக்கு தான் அதிகமான அளவில் இந்த வாய்க்கானை கால்கானை வரும். அதுவும் இல்லாமல் ஒரு சில கொட்டகத்துலலாம் எப்படி செஞ்சுருப்பாங்கன்னா இடம் கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து சொன்னோம்னா பத்துக்கு பத்தில் ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வேணும்னா வளர்க்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பத்துக்கு பத்து இடத்துலையே இருபது ஆடு அந்த மாதிரி அதிகமான அளவில் வளர்த்துட்ருப்பாங்க. அப்படி அதிகமான அளவில் வளர்க்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா அதிகமான அளவில் இந்த ஈரப்பதம் எப்படி சொல்கிறதுனா மிதித்த இடத்துல மிதித்து மிதித்து அது வந்து புண்ணாக மாறிடுது. அந்த புண்ணு வந்து கால் கொழும்புல வந்து ஒரு இது மாதிரி ஆயிரும், புண்ணு மாதிரி ஆயிரும். அதுவும் இல்லாமல் அதுலேருந்து அதனுடைய வாய்ப்பகுதியிலையும் புண்ணு மாதிரி ஆயிரும். இந்த வாய்க்கான கால்கானன்றது இந்த இதிலேருந்து தான் நம்ம வந்து உருவாகுது. குறிப்பாக இது வந்து ஒரு ஆட்டுக்கு வந்துச்சுன்னா அதுலேருந்து அடுத்தடுத்த ஆட்டுக்கு பரவிக்கிட்டே இருக்கும். இது எப்படின்னா மனிதர்கள் மூலமாக கூட போகும். கிட்டத்தட்ட எப்படின்னா நம்ம கொட்டகத்துலேருந்து பக்கத்து கொட்டகத்துக்கு நம்ம தெரியாதனமாக எப்படி சொல்கிறது கிளியர்னா நம்ம அதனுடைய புண்ணு எதையோ தெரியாதனமாக தொட்டுட்டோம், அதை அப்படியே பக்கத்தில் இருக்க ஆடை எதையும் போய் தொட்டோம்னா கூட அந்த ஆடுகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமான அளவில் இருக்குது. இதனால நம்ம வந்து நம்ம சுத்தமாக இருந்துக்கணும். நம்ம கொட்டகத்தை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் தண்ணி தேங்குற இடம், அப்புறம் இந்த சகதி இடத்துலலாம் நம்ம இந்த மாதிரி டைமில் வந்து இது பண்ணக்கூடாது, ஆடுகளை கட்டி போடக்கூடாது. அதுவும் இல்லாமல் கொசுக்கள் வேறு அதிகமான அளவில் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் புகை மூட்டம் போட்டு வைங்க, அது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக கொசு தொல்லையை நம்ம நீக்கிறதுக்கு இந்த புகை மூட்டம் போடுறது ரொம்பவும் நல்லது. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் தடுப்பூசின்னு ஒன்று போடணும்னா ஒரு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம போட்டு வச்சா தான் அது வந்து இப்போ வந்து ரியாக்ட் பண்ணி அந்த நோய் வராமல் தடுக்கும். இனிமேல் நம்ம வந்து தடுப்பு மருந்து போட்டோம்னா அது வந்து செயல்படாது. அது போட்டும் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆடுகள் வந்து இறந்து போயிடும். அதனால் நம்ம இந்த இதை செய்யக்கூடாது. இப்போ பாதிக்கப்பட்ட ஆடுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்னா குறிப்பாக எண்ணெய், அது எப்படின்னா நல்லெண்ணெய் சொல்லலாம். நல்லெண்ணெய், அப்புறம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் சொல்லுவாங்க. அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை எடுத்து அப்படியே தண்ணியில் ஊற்றி ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நம்ம வந்து ரெண்டு ஒரு கல் உப்பு மாதிரி தான் இருக்கும் கருப்பு கலரில். அதை போட்டோடனே ஒயிலட் கல்லாக மாறிடும். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஆடுகளுக்கு ஃபஸ்ட்டு காலை கழுவி விடுறது, அந்த புண்ணை சுத்தம் செய்கிறது எல்லாமே கையை வச்சு எக்காரணத்தை கொண்டும் நம்ம தொடவே கூடாது. நம்ம வந்து சிரஞ்சில் எடுத்துகிட்டு ஒரு இருபது எம்எல் இல்லாட்டி பத்து எம்எல் சிரஞ்சில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நல்லா அந்த புண் பகுதியில் நம்ம வந்து அடிச்சு விட்டோம்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, மஞ்சளும் வேப் மஞ்சள் அப்புறம் வேப்ப இலையை அரைச்சி அதை சுற்றி இது பண்ணி போடணும். குறிப்பாக இந்த ஈ ஒட்டாமல் இருக்கணும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம சொல்கிறோம் சொல்லிகிட்ருக்கோம். ஈ ஒட்டாத மாதிரி இந்த மாதிரி செஞ்சோம்னா அதனுடைய புண்கள் வந்து புண்ணு ரொம்பவும் சீக்கிரமாக ஆறிட்டு வரும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் எப்படின்னா, ஆடு மேய்ச்சல் போகிறவங்க குறிப்பாக ஒரு பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே மேய்க்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மழைக்காலங்களில். ஏன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று பார்த்துட்டிங்கன்னா இந்த வாய்க்கான கால்கானைக்கான காரணங்கள், குறிப்பாக இந்த சகதி பிரச்சனை, இது வந்து இந்த ஒரு மாதம் ஃபுல்லாமே இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் இதை சகதியை மட்டும் நம்ம தடுக்கிறாப்புல இருக்கும். அதுக்கப்புறம் எப்படின்னா துள்ளுமாறி நோயின்னு சொல்லுவாங்க, ஈட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த சின்ன சின்ன புற்கள்லாம் வளர்ந்துருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் வரையும் தான் வளர்ந்துருக்கும். அந்த புல்லை வந்து ஆடுகள் வந்து அதிகமான அளவில் சாப்பிடும்போது ஆடுகள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமான அளவில் இருக்குது. அதனுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, ஆடு வந்து நல்லா தான் இருக்கும், இங்கேருந்து அங்கே துள்ளி போய் அப்படியே இறந்து போகும். இதை துள்ளுமாறி நோயின்ட்டுவாங்க, அப்புறம் குதிரை வலிப்பு நோயின்டுவாங்க, ஈட்டின்டுவாங்க, என்டர்னஸ் டாக்சைடுன்னுவாங்க, பல விதத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மழை காலங்களில் வரக்கூடிய நோய்களில் இந்த ரெண்டு தான் மேஜராக வர்றது. அதனால் ஆடுகளை இந்த ரெண்டு விஷயங்கள்லேருந்தும் பார்த்துக்கோங்க. இன்னொன்று, இந்த கொசுக்கடி தொல்லை ரொம்பவும் அதிகமான அளவில் இருக்கும். கொசுக்கடினால நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு நினச்சிங்கன்னா, இந்த கொசுக்கடினாலேயே நம்மளுக்கு வந்து ஆடுகள் வந்து உடல் எடையை குறைக்கும். இப்போ பால் பாலாடு பால் மாடு இருந்துச்சுன்னா அதனுடைய பால் திறனையும் ரொம்பவும் கம்மியாயிரும். ஏன்னா ஆடுகள் பொறுத்த வரைக்கும் ரத்தம் அழுத்தோட்டம் எந்த அளவுக்கு ரத்தம் வந்து எனர்ஜெட்டிக்காக ப்ளஸ் அது எப்படின்னா ரத்தம் எந்த அளவுக்கு சுழற்சி முறையில் இதாகுதோ அந்த அளவுக்கு வந்து ஆடுகள் வந்து உடல் எடை கூடும். அதுவும் இல்லாமல் இந்த பசு மாடுகள் பெட்டை ஆடுகளுக்கு ஃபுல்லாமே அதனுடைய பால் திறன் எல்லாமே அதிகமான அளவு அளவில் இருக்கும். அதுவும் ஒரு காரணம். அதனால் அந்த கொசுக்கள் ஃபுல்லாமே ரத்தத்தை தான் அதிகமான அளவில் குடிக்கும். அப்படி குடிக்கும்போது ஆடுகள் வந்து மெலிஞ்சு காணப்படும். ரொம்பவும் உடல் எடையெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பால் மாடாகட்டும், இந்த பெட்டை ஆடுகளாகட்டும், இதனுடைய வெயிட்டும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைங்க. குறிப்பாக ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து புகை மூட்டம் போடுங்க. புகை மூட்டம் போடும்போது நம்ம வந்து பெரிய லெவலெல்லாம் காசு செலவழித்து போடணும்னு அவசியம் இல்லை. வேப்ப இலைகள், காய்ந்த இலைகளை வச்சு நம்ம புகை மூட்டம் போடலாம். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம், ஆடு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த சூழ்நிலையில் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. குறிப்பாக ஆடு வாங்கி இனிமேல் தான் நம்ம வளர்த்து இனிமேல் தான் ஒரு ஐடியா இருக்கும். சில பேர்களுக்குலாம் எப்படின்னா ஒருத்தவர் சொல்கிறத நம்பிடுவாங்க. ஒரு சில பேர் நெருங்கிய நண்பர்களாகட்டும் இல்லாட்டி சொந்தக்காரங்களாகட்டும் இந்த சீசனில் வந்து விலை கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் விலை ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நோய்கள் அதிகமான அளவில் இருக்கும். அதனால் ஆடுகள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆடுகள் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பசுந்தீவனங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜனவரி மாதத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா ஆடுகளில் ஒரு இழப்பும் ஏற்படாது. அதுவும் இல்லாமல் நோய்கள் இப்போ வந்து ஒரு மூணு வகை தான் சொன்னேன். அதுக்கப்புறம் சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது. எல்லாமே நம்ம உன்னிப்பாக கவனித்து அதுக்கான மருந்துகள் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நம்ம இந்த விஷயத்தில் வந்து ஒரு இழப்பீடு இல்லாமல் நம்ம வந்து லாபகரத்தை மட்டும் நல்ல முறையில் சம்பாதிக்க முடியும். நம்ம அடுத்து ஒரு கோழி ஃபார்ம் அந்த மாதிரி செட் பண்ணிகிட்ருக்கோம். விரைவில் அதற்கான அப்டேட்டும் வரும். அப்புறம் கோழி ஃபீட்ரு, அப்புறம் அதனுடைய ட்ரிங்கர், கோழிகளுக்கு சம்மந்தமான இதுகளையும் நம்ம விற்பனைக்கு சந்தைப்படுத்தலான்ட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்தாங்க. இந்த விதைகள் தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்லேயாச்சும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அகத்தி வேலி மசால் சவுண்டல் கோவை ஃபஸ்ட் ட்ரெயின் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நன்றி, வணக்கம்.